நாகையில் கடந்த ஒரு மாதமாக கடும் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காப்பதற்கு அதிமுக சார்பாக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. nagapattinam புதிய பேருந்து நிலையம் எதிரில் நாகை நகர அதிமுக சார்பாக அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை நாகை மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான OS Maniyan ribbon வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பானகம் மற்றும் தர்பூசணி, வெள்ளரிக்காய் மற்றும் நுங்கு உள்ளிட்டவைகளை OS Maniyan வழங்கினார். நாகை நகர கழக செயலாளர் தங்க கதிரவன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.